சூழியல் கேடு, காற்று நஞ்சாக்குது, அணு உலை பாதுகாப்புன்னு அதையும் சொல்லும், ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானது அதையும் சொல்லும். அது மாதிரிதான் இது கொடுமை. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்க இருக்குது? மாசு இல்லை, இல்லை அம்மோனியா வாயு கசியுது இல்லை, அந்த இடத்துல இருக்க சொல், குடியிருக்க சொல்லுங்க, குடியிருக்க சொல்லுங்க, வாங்க. அணு உலை பாதுகாப்பானது, அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க, அங்கேயே குவார்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம், அங்கேயே இருங்க. நியூட்ரினோ ஆய்வு பாதுகாப்பானது, அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க, உங்களை வேணான்னு சொல்ல நான் நம்புறேன், பாதுகாப்பானது. சாவவன் யாரா இருந்தா அடுத்தவனா இருந்தா சகிச்சுக்கலாம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போது தான் தம்பி தெரியும், அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது. அது மாதிரிதான் இது.
இந்த அமோனியா கசிவு சம்பந்தமாக அதிமுக போராட்டம் நடத்த முயற்சி பண்ணும்போது காவல்துறை வந்து அதை தடுத்தாங்க. அவங்களுக்கு அனுமதியும் தரல. நாம் தமிழர் கட்சி இது சம்பந்தமாக முன்னெடுப்பு.
நாங்கள் போராடிட்டோம், போராடினோம், போராட்டத்தில் பங்கேற்றோம், மறுபடியும் போராடுவோம். இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது. வந்து போராடுவேன், அதுக்கு போராடுவேன், பரந்தூருக்கு போராடுவேன், சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன், எல்லாத்துக்கும் போராடுவேன். நீங்கள் நாங்கள் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு நேர்ந்து விட்ட ஒரு கூட்டம் அது. அதனால நம்ம போராடுவோம், எங்களுக்கு வேறு வழி கிடையாது.
சார், இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த குடிநீர் கழிவுநீர் கலந்து மஞ்சள் நீராக வருது.
இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியதை, உங்க உங்க கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சுங்க, இது என்ன தண்ணி இப்படி வருதுன்னு தானே நான் கத்துறேன், நானும் கத்துறேன். அமோனியா வாயு கசிது, காற்று மாசுபடுது, எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுதுன்னு கத்துறேன் நான். யாரு அதுல இருந்து இவ்வளவு பிரச்சனைகளை சொல்றீங்களா? இவ்வளவு பிரச்சனைகள் இடையில வாழுகிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க? யார் துன்பத்தை தந்தாங்க? யார் இவ்வளவு துயரத்தை தந்தாங்க? யார் இந்த நச்சாலைகள்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம். அப்ப அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனையை கவனிக்கல. அப்போ ஒரு காலம் என்ன வரணும், மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும். அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும். இங்க அப்படி இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது.